Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மூதூர் மத்திய கல்லூரிக்கு முன்னால் வெடித்த போராட்டம். ஏறாவூர் நகர சபையில் நடந்த வரலாற்று தெரிவு. மன்னாரில் தமிழரசு கட்சியுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இணைந்து சபை அமைக்குமாறு கோரிக்கை. இஸ்ரேலுக்கு இலங்கையர்களை அனுப்புவது நிறுத்தம். கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றிய அனுர கட்சி. ஜனாதிபதி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதி கீதா கோபிநாத் சந்திப்பு. அதிரடி மாற்றம் கண்ட டொலரின் பெறுமதி. ஹஜ் பயணிகள் 250 பேருடன் வந்த விமானத்தில் பற்றிய தீயால் பதற்றம். சிறுமியின் விளையாட்டால் பாதசாரி பலி, தாயார் கைது. தீப்பற்றி எரியும் கடை தெருக்கள், தமிழர் பகுதியில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். தீப்பற்றி எரியும் கடை தொகுதிகள், தமிழர் பகுதியில் சம்பவம். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாஞ்சோலை பொது வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள கடை தொகுதியில் இன்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ள நிலையில் கடைகள் தீப்பற்றி எரிந்திருக்கின்றன. பலத்த காற்று வீசுவதனால் மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்திருக்கின்றது. காற்றின் வேகத்தினால் தீப்பரவல் மிக வேகமாக அதிகரித்துள்ளதாகவும் தீச்சுவாலைகள் நீண்ட தூரம் காற்றினால் வீசப்படக்கூடும் எனவும் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்திருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு படைப்பிரிவு இல்லாமையினால் உடனடி நடவடிக்கையாக படையினரின் உதவியை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு நாடியுள்ளதாகவும் தீ பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிரடி மாற்றம் கண்ட டொலரின் பெறுமதி. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 295 ரூபாய் 75 சதமாகவும் விற்பனை பெறுமதி 304 ரூபாய் 5 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. ஸ்டேலிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 399 ரூபாய் 27 சதமாகவும் விற்பனை பெறுமதி 413 ரூபாய் 39 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 339 ரூபாய் 39 சதமாகவும் விற்பனை பெறுமதி 352 ரூபாய் 22 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 216 ரூபாய் 36 சதமாகவும் விற்பனை பெறுமதி 224 ரூபாய் 87 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. ஆஸ்திரேலிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 189 ரூபாய் 54 சதமாகவும் விற்பனை பெறுமதி 199 ரூபாய் 25 சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றிய அனுர கட்சி. கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக தேசிய மக்கள் சக்தி சார்பில் இல்ராய் கெலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் 61 வாக்குகளை விராய் கெலி பல்தசார் பெற்றுக்கொண்டதோடு எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டியிட்ட ரியா சாருக் 54 வாக்குகளை பெற்றுக்கொண்டுள்ளார். நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத கொழும்பு மாநகர சபையின் கன்னி கூட்டம் உள்ளூராட்சி ஆணையாளர் சராங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இன்று நடைபெற்று வருகிறது. அதற்கமைய நீண்ட நேர விவாதத்திற்கு பின்னர் இரகசிய வாக்கெடுப்பு மூலம் கொழும்பு மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதாக சபையில் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானோடு கூட்டு சேர்ந்து தகுதியை இழந்த NPP பகிரங்கமாக கூறிய சாணக்கியன். தேசிய மக்கள் சக்தியினர் சில சபைகளில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினருடன் சேர்ந்து ஆட்சியமைக்க முன்வந்துள்ளார்கள் என அவர்களுக்கு ஊழல் மோசடியை பற்றி பேச தகுதியில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். ஏறாவூர் நகர சபைக்கு தவிசாளர், பிரதி தவிசாளர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்ட அமர்வில் பார்வையாளராக கலந்து கொண்ட அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், தமிழ் பேசும் மக்களின் ஒற்றுமைக்கு ஏறாவூர் நகர சபையிலே நடந்த தெரிவு வரலாற்றிலே முக்கியமானதாக நான் பார்க்கின்றேன். இது தமிழ் முஸ்லிம் சமூகங்களின் இன நல்லிணக்கத்தை பறைசாற்றுகின்றது. இத்தகைய ஒரு நிலைமையை அடைந்து கொள்வதற்காக நாம் தொடர்ச்சியாக உழைத்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை தமிழ் பேசும் மக்கள் ஆள வேண்டும் என நாங்கள் அவாவுறுகின்றோம். இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற ஏறாவூர் நகர சபைக்கு ஒரு தமிழர் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்படுவதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தங்களது முழுமையான ஆதரவை வழங்கி தமிழ் முஸ்லிம் சமூக ஐக்கியத்தை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இதிலே முக்கியமான ஒரு விடயம், பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டவர் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்தவர் அல்ல, அவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவர் என குறிப்பிட்டுள்ளார். ஹஜ் பயணிகள் 250 பேருடன் வந்த விமானத்தில் பற்றிய தீயால் பதற்றம். சவுதிக்கு ஹஜ் புனித பயணம் சென்ற 250 பேருடன் வந்த விமானம் லக்னோ விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது திடீரென விமானத்தில் சக்கரத்தில் புகை கிளம்பியதால் கடும் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவிலிருந்து சவுதிக்கு ஹஜ் புனித பயணம் சென்றிருந்த 250 பேருடன் சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் சனிக்கிழமை இரவு 10:45 மணிக்கு ஜெத்தாவிலிருந்து லக்னோவுக்கு புறப்பட்டிருக்கின்றது. இந்த விமானம் நேற்று காலை 6:30 மணியளவில் லக்னோவின் சௌத்ரி சரண் சிங் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கி இருக்கின்றது. தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே விமானத்தின் இடது சக்கரத்திலிருந்து புகை மற்றும் தீப்பொறிகள் உருவாகியிருக்கின்றன. இதனை தெரிந்து கொண்ட விமானி உடனே விமானத்தை நிறுத்தி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுக்கு தகவலை தெரிவித்திருக்கின்றார். உடனடியாக அங்கு வந்த மீட்புக் குழுவினர் விமான சக்கரத்தில் உருவாகியிருந்த புகையை அணைத்து நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். விமானத்தில் இருந்த 250 பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர்.
இதற்கிடையே லக்னோ விமான நிலையத்தில் விமான சக்கரத்தில் ஏற்பட்ட கோளாறு தொடர்பான காணொளி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. சில தினங்களுக்கு முன்பு அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் மருத்துவ மாணவர் விடுதி கட்டடத்தில் விழுந்து நொறுங்கி ஏற்பட்ட கோர விபத்தில் 241 பயணிகளும் கட்டடத்தில் இருந்த 29 மாணவர்களும் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இந்த துயர சம்பவத்திலிருந்து விமான பயணம் மீது பலருக்கு ஒருவித அச்ச உணர்வும் ஏற்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு இலங்கையர்களை அனுப்புவது நிறுத்தம். போர் சூழ்நிலை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இஸ்ரேலுக்கு வேலைவாய்ப்புகளுக்காக இலங்கையர்களை அனுப்புவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நிலவும் போர் சூழ்நிலை காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இன்று கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அடுத்த சில நாட்களில் நாங்கள் ஒரு முடிவை எடுக்க முடியும். குறிப்பாக இஸ்ரேல் மற்றும் ஈரானில் உள்ள எங்கள் மக்களுக்கு தூதரகத்துடன் தொடர்பை பேணுமாறு நாங்கள் கூற விரும்புகின்றோம். தேவையான தொலைபேசி இலக்கங்களை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். ஏதேனும் சிக்கல் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டால் எங்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவதற்கு எந்த தடையும் இல்லை. எங்கள் குடிமக்களின் பாதுகாப்பு எங்கள் முன்னுரிமை என்றும் வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். மூதூர் மத்திய கல்லூரிக்கு முன்னால் வெடித்த போராட்டம். திருகோணமலை மூதூர் மத்திய கல்லூரிக்கு முன்பாக அமைதி வழி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. பாடசாலை மாணவர்கள், பெற்றோர்கள், பாதுகாவலர்கள் மற்றும் பழைய மாணவர்கள் இணைந்து இன்று இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். குறித்த பாடசாலையில் நிலவும் கட்டட தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்து தருமாறும் புதிய கட்டடத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விடுவித்து வேலைகளை ஆரம்பிக்குமாறும் வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டோர், நாங்கள் கல்வி கற்க பாதுகாப்பான சூழலை உறுதி செய்யுங்கள், இடைநிறுத்தப்பட்ட கட்டடத்தை மீள தாருங்கள், அரசை இடைநிறுத்தப்பட்ட வகுப்பறை கட்டடத்தை உடனடியாக ஆரம்பி, அனர்த்தம் வரும் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்னர் தீர்வு தாருங்கள் உள்ளிட்ட வாசகங்களை ஏந்தியவாறு கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. மூதூர் மத்திய கல்லூரியில் காணப்படும் ஒரு கட்டடம் கடந்த வாரம் இடிந்து வீழ்ந்திருக்கின்றது. இன்னும் 2 கட்டடங்கள் இடிந்து விழும் அபாயத்தில் காணப்படுகின்றது. இதன் காரணமாக 14 வகுப்பு மாணவர்கள் மரநிழலில் இருந்து கல்வி கற்று வருகின்றனர். இந்த நிலையில் முன்னைய அரசாங்கத்தால் மூதூர் மத்திய கல்லூரி புதிய கட்டடத்திற்காக 120 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போதைய அரசாங்கத்தால் இவ்வேலைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதோடு இவ்வரசாங்கம் புதிய கட்டடத்திற்கான வேலைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமெனவும் பெற்றோர் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். கவன ஈர்ப்பு நிறைவடைந்த பின்னர் அவ்விடத்திற்கு வந்த தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ருசா நக்மி மென மூதூர் வலயக்கல்வி பணிப்பாளர் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோரை சந்தித்து கலந்துரையாடியதோடு கட்டட நிலைமைகளையும் பார்வையிட்டிருக்கின்றனர்.
மூதூர் வலயக்கல்வி அலுவலக தொழில்நுட்ப அதிகாரிகளும் இவர்களோடு பிரசன்னமாகி இருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை நாளை நாடாளுமன்றம் கூடவுள்ள நிலையில் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களோடு பேசுவேன் என குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் உறுதியளித்திருக்கின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதி கீதா கோபிநாத் இலங்கைக்கு அளித்துள்ள வாக்குறுதி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் உள்ளிட்ட தூதுக்குழுவினரை இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்துள்ளார். இலங்கைக்கு அண்மையில் நிதி நெருக்கடியிலிருந்து மீள வழிகாட்டிய சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்து வழங்கிய ஆதரவுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா அண்மையில் விதித்த வரிகளை பற்றி குறிப்பிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் 25% அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் அவ்வாறு வரி அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய தாக்கத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். உலகளாவிய நெருக்கடிகள் காரணமாக இலங்கை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகள் குறித்தும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சவால்களை செயற்திறன் மிக்க வகையில் முகாமைத்துவம் செய்வதற்கும் அவற்றின் தாக்கத்தை குறைப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கு உறுதியளித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய சந்தைகளுக்கு அனுமதி வழங்கும் GSP+ வரிச்சலுகை பற்றியும் இங்கு அவதானம் செலுத்தப்பட்டிருக்கின்றன. முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பை வலியுறுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை அதிகரிப்பது பொருளாதாரத்தை மீட்டெடுக்க உதவும் என்றும் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஆட்சி மக்களை மையமாக கொண்டது என்றும் மக்களின் அபிலாசைகளுக்கு ஏற்ப நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளது என்றும் ஜனாதிபதி மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் தனக்கு கிடைத்த அமோக வரவேற்புக்கு கோபிநாத் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்ததுடன் பொது தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல் இரண்டிலும் அரசாங்கத்திற்கு கிடைத்த வலுவான மக்கள் ஆதரவு அத்தியாவசிய மறுசீரமைப்புகளை செயல்படுத்த அரசாங்கத்திற்கு பலமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கடுமையாக நெருக்கடியிலிருந்து நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் வகையில் அடைந்த பொருளாதார வளர்ச்சியையும் மிக அதிக பணவீக்க விகிதத்திலிருந்து பணவீக்க விகிதம் குறைந்ததையும் குறிப்பிட்டவர் கடந்த 2 ஆண்டுகளில் இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் பாராட்டியிருக்கின்றார். அதேபோன்று அரச நிர்வாக மறுசீரமைப்புகளில் அரசாங்கம் அடைந்துள்ள முன்னேற்றத்தை பாராட்டியவர் இந்த முயற்சிகளை நிலைநிறுத்தி விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தி இருக்கின்றார். இலங்கையின் மறுசீரமைப்பு மற்றும் மீட்சி செயல்பாட்டில் சர்வதேச நாணய நிதியம் உறுதியான பங்காளியாக இருக்கும் என்று கோபிநாத் உறுதியளித்திருக்கின்றார். தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த குலங்கமு, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அன்பசு ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.